Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு சிம்பிளான கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் சீடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சீடை வந்து ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். உப்பு சீடை, இனிப்பு சீடை. இது ரெண்டுமே வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து கிராம் வைஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிராம். இப்போ இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு விதமான சீடை செய்ய போகிறேன். இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து சேர்த்து தான் வந்து நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நான் நார்மல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நார்மல் பச்சரிசி மாவு, கொழுக்கட்டை மாவு இடியப்ப மாவு இல்லை. இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வாசனை வருது. இப்போ வறுக்க சொல்ல இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி வந்து லைன் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி விடுறதுக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா கோலம் போடுற மாதிரி மாவு பக்குவமாக வறுத்து இருக்கிறோம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு வறுத்து நல்லா ஆறி இருக்குது. இது நல்லா நைஸாக பொடி பண்ணின்னு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்திருக்கோம். இதை வந்து ஒரு ஜல்லடையில் சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன குருணை இருக்குது பாருங்கள். இது நம்ம ஜலிக்காத அப்படியே சேர்த்தோம்னா தான் இப்போ நம்மளுக்கு வந்து எண்ணெயில் போட்டுமே வந்து சீடை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வறுத்து வச்ச அரிசி மாவும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உளுத்த மாவும் அரிசி மாவும் ரெண்டுமே தனித்தனியாக ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து உப்பு சீடை செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து நம்ம வறுத்து வச்ச பச்சரிசி மாவுலேருந்து ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்த மாவு, இப்போ ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துங்க. இப்போ இதோட ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லா பொருளுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இப்போ இந்த பட்டர் சேர்த்துட்டு மாவோடு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எடுத்த டம்ளர்லேயே வந்து முக்கால் டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நல்லா பிசைந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்த பத்தலை, இன்னொரு கால் டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன் நான். மொத்தமாகவே ஒரு டம்ளர் தண்ணி ஆயிருக்கு எனக்கு மாவு பிசைய. இப்போ ஒரு ஒரு மாவு பொறுத்துங்க தண்ணி வந்து. இப்போ எனக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆயிருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைந்துட்டு வந்து இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு தட்டி எடுத்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிசைந்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கின்னு சின்ன சின்ன உருண்டையாக வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கங்க.
இப்போ நான் வீடியோவில் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி உருட்டி எடுத்துங்க. ரொம்ப வந்து அழுத்திலாம் உருட்டக்கூடாது. அழுத்தி உருட்டி போட்டிங்கன்னா எண்ணெயில் வெடிக்க ஆரம்பிச்சிடும் சீடை வந்து. இந்த மாதிரி லேசாக உருட்டி எடுத்துங்க. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்க்க சொல்ல வந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்கு இது இன்னொரு டிப்ஸு. இப்போ இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துங்க. இதுக்கு பதில் வந்து ஒரு ஷார்ப்பு குச்சி எடுத்துன்னு கூட இந்த மாதிரி வந்து ஓட்டை போட்டுங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம எண்ணெயில் போட சொல்ல இதனுடைய காற்று எல்லாம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆகிட்டு இப்போ எண்ணெயில் போட சொல்ல வந்து வெடிக்காது. இப்போ நம்ம எல்லா மாவுமே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஆயில் நல்லா சூடாகிட்டு இருக்குது. ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை வந்து இதோடு சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக இருக்கட்டும். நம்ம ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டோன்னா மேலே வந்து நல்லா கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வந்து வேகாது இருக்கும். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்லோவாக தாங்க குக் பண்ணி எடுக்கணும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வருது. இப்போ கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துருக்கு. இப்போ சீடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாவுமே நம்ம சீடை செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், சீடை வந்து வெடிக்காத சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இனிப்பு சீடை செய்யலாம். ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நம்ம வறுத்த பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இனிப்பு சீடைக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் உளுத்த மாவு சேர்த்தா போதும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மட்டுமே உளுத்த மாவு சேர்த்துருக்கோம். இப்போ இது கூடவே வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம பட்டர் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க, நிறைய சேர்க்காதீங்க. இப்போ இனிப்பு சீடைக்கெல்லாம் வந்து பட்டர் கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ மாவு எடுத்த டம்ளர்லேயே அரை டம்ளர் விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துங்க. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். இதோட ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. கையில் தொட்டால் வந்து லைட்டாக வந்து பிசு பிசுன்னு ஒட்டணும், அந்த அளவுக்கு லைட்டாக கொதிக்கிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா கொதித்த பிறகு வடி போட்டு வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து துருகுன தேங்காய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் வந்து நல்லா ஆறிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைந்து விட்டுக்கலாம். எடுத்தது ஃபுல்லாக சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைந்து எடுத்துக்கலாம். வெள்ளை தண்ணி எல்லாமே சேர்த்து பிசைந்துட்டேன். எக்ஸ்ட்ரா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஆயிருக்கு. இப்போ மொத்தமே வந்து இதுக்கு முக்கால் டம்ளர் தண்ணி ஆயிருக்குங்க இந்த இனிப்பு சீடைக்கு. இப்போ மாவு பிசைந்தாச்சு. இப்போ நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சீடைக்கு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக உருட்டணும். இப்போ இனிப்பு சீடைக்கு வந்து கொஞ்சம் பெருசாக தாங்க உருட்டணும். இப்போ இந்த மாதிரி ரஃப்பாக உருட்டிங்க, ரொம்ப நைஸாக உருட்டாதீங்க. இப்போ எல்லா மாவுமே இந்த மாதிரி உருட்டி எடுத்து இப்போ நம்ம ஆயிலில் சேர்த்துடலாம்.
இப்போ ஆயில் மிதமாகவே இருக்கட்டுங்க. இப்போ இனிப்பு சீடை வந்து நீங்கள் ஃபுல்லாக தீ இருந்துச்சுன்னா போட்டதுமே வந்து மேலே கலர் வந்துடும். ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்து இதை நம்ம குக் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ கலர் இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் உப்பு சீடை இனிப்பு சீடை ரெண்டுமே எனக்கு வெடிக்கலை, ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு எனக்கு. இப்போ எல்லா மாவுமே இதே மாதிரி இனிப்பு சீடை பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஒரு சூப்பரான உப்பு சீடை இனிப்பு சீடை ரெண்டுமே வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.